வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கையில் தமிழின படுகொலை இடம்பெற்றது என்பதனை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்துவதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் நாடாளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற தமிழர்களுக்கான பிரான்ஸ் உறுப்பினர்களுக்கான கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் கருத்துரைக்கும் காணொலி ஒன்று குறித்த கூட்டத்தில் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பௌத்த மத குருமார்களால் சிங்களமயமாக்கலும் பௌத்தமயமாக்கலும் இடம்பெறுவதாக குறித்த காணொலி வாயிலாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு யுத்தம் நிறைவடைந்து 15 ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் இன்று வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் ஆதிக்கம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக 2 அல்லது 3 தமிழர்களுக்கு ஒரு இராணுவ உத்தியோகத்தர் உள்ளனர். அத்துடன் வடக்கு கிழக்கில் இராணுவ கட்டுப்பாட்டு நிலத்தின் அளவு விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. தமிழர் பகுதியில் அவ்வப்போது சிங்கள குடியேற்றங்கள் அதிகரித்து வருகின்றது என்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் தமது காணொலியில் தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களின் தனித்துவம் தொடர்ந்தும் உறுதி செய்யப்படுவதற்கான சில காரணங்களையும் அவர் தமது காணொலியில் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சில் உள்ள 47 மாநகர சபைகளில் இலங்கை தமிழ் இனப்படுகொலை நடந்ததை அங்கீகரிக்கும் வகையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அத்துடன் இந்தியாவின் தமிழக மாநிலம் கனேடிய நாடாளுமன்றமும் இவ்வாறான தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளன. எனவே ஆர்மோனியா மற்றும் ருவண்டா ஆகிய நாடுகளில் இனப்படுகொலை இடம்பெற்றமையை அங்கீகரித்ததை போன்று இலங்கையிலும் இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதனை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்துவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கோட்டாஞ்சனை சிறுமியின் மரணத்துடன் சம்பந்தப்படும் தனியார் கற்கை நிலையத்தின் உரிமையாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது என சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமலாக்கல் பிரிவின் பணிப்பாளர் சஜீவினி அபயகோன் தெரிவித்துள்ளார். உயிரை மாய்த்து கொண்ட சிறுமியின் தாயாரது வாக்குமூலத்தை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெறுகின்றன. தாயாரின் வாக்குமூலத்தை மாத்திரம் அடிப்படையாக வைத்து குறித்த மேலதிக வகுப்பின் உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க சட்டத்தில் இடமில்லை. இது தொடர்பாக குறித்த தனியார் வகுப்பைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட மாணவர்களின் வாக்குமூலங்கள் பதிவாகியுள்ளன.
எந்த ஒரு நபரும் அந்த வகுப்பு நிலையத்தில் உரிமையாளருடன் தொடர்பு படுத்தப்படும் சம்பவம் குறித்து நேரடியான சாட்சிகளை வழங்கவில்லை. எவ்வாறாயினும் இந்த விசாரணைகள் கைவிடப்படாமல் தொடர்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் குறித்த மாணவி கடந்த ஆண்டு துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஆசிரியர் தொடர்பாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டமை மற்றும் கல்வி அமைச்சுக்கு அறியப்படுத்தியமை தொடர்பான விசாரணை ஒன்றும் உள்ளது. இது தொடர்பாக குறித்த மகளிர் பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளது என்றும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமலாக்கல் பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். சமர சம்பத் தசநாயக்கவின் பிணையை ரத்து செய்யுமாறு கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை கொழும்பு பிரதான நீதிவான் நிராகரித்துள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்கள் சந்தேக நபரின் பிணையை ரத்து செய்வதற்கு போதுமானதாக இல்லாத காரணத்தினால் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக நீதிவான் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மத்திய கிழக்கு, ஊவா, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் கனமழை பெய்யும். வடமேல், வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியை கைப்பற்றிய போதும் ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மை கிடைக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகள் இணைந்து ஆட்சி அமைத்தால் அதற்கு எதிராக நிறைவேற்று அதிகாரம் மற்றும் 3/2 பெரும்பான்மை பலம் பயன்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அண்மையில் தெரிவித்த கருத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தியும் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் இந்த அறிவிப்பு அதிகார துஷ்பிரயோகமாக அமையும் என்ற வகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் கடந்த தினம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த விடயத்தில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் தீர்மானிக்கும் உரிமையை ஜனாதிபதி மீறுவதாக குற்றம் சுமத்தினார். அத்துடன் அனைவருக்கும் சட்டம் சமம் என்றும் தெரிவித்த ஜனாதிபதி தற்பொழுது சட்டத்திற்கு மேல் இருந்து ஆட்சி அமைக்கிறார். ஜனநாயகத்திற்கு எதிரான கருத்துக்களை ஜனாதிபதி தொடர்ந்தும் தெரிவித்து வருவதாக முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு இறுதி யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் முகமாக முன்னெடுக்கப்படும் ஊர்தி பவனி நேற்றைய தினம் வவுனியாவில் சென்றடைந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள திலீபனின் நினைவிடத்திற்கு முன்பாக நேற்று முன்னதினம் ஆரம்பிக்கப்பட்ட ஊர்தி பவனி ஓமந்தை ஊடாக நேற்றைய தினம் காலை வவுனியாவை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது வவுனியாவில் உள்ள மக்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இதேவேளை முள்ளிவாய்க்கால் வாரத்தை முன்னிட்டு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. இதன்படி வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்திற்கு முன்பாக நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றதுடனும் இதன்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிரப்பட்டது. அத்துடன் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் நாவற்குழி பகுதியில் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இறுதி யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் நிகழ்வு ஒன்று திருகோணமலை குச்சிவெளி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை மூன்றாம் கட்டை பகுதியிலும் யாழ்ப்பாணம் மடத்தடி பகுதியிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வவுனியா மரக்கறி விற்பனை நிலையத்திற்கு அருகாமையிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் தெரிவித்துள்ளார். பகல்கம் படுகொலைகளை தொடர்ந்து சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்தது. இந்த நிலையில் செய்தியாளரிடம் பேசிய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், எல்லை தாண்டிய தீவிரவாதம் குறித்து மட்டுமே பாகிஸ்தானுடன் இனி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். இதனிடையே தங்கள் நாட்டுக்குள் நெருக்கடி அதிகரிக்கும் என்பதால் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என மத்திய அரசுக்கு பாகிஸ்தான் நீர்வள அமைச்சகம் கடிதம் எழுதியது. இந்த சூழ்நிலையில்தான் காஷ்மீர் விவகாரம் நிதி நீர் பங்கீடு குறித்து பேச வருமாறு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொருளாதார நெருக்கடியால் தடுமாறி வரும் கியூபா நாட்டில் மின் உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தலைநகரில் தினமும் 4 மணி நேரம் மின்வெட்டு அமல்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு ஊர்களிலும் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளதால் தொழிற்சாலைகள், வர்த்தக நிறுவனங்கள் மட்டுமின்றி மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. தொழில் முடக்கம், வர்த்தக பாதிப்பால் பொருளாதார நெருக்கடி மேலும் அதிகரிக்கக்கூடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.